கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கட்சி முதல்ல வருவாங்க வருவாங்க தாவி சுமத்தாதீங்க சமுதாயம் வேறொரு ஏதாவது ஒரு தவறு நடந்திருந்தால் குதிப்பான் அப்புறம் கனிமொழி அக்கா அதை சுற்றி ஒரு கும்பல் ஜோதிமணி அக்கா திருமாவளவன் அவங்களுடைய ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் இத்தனை காலமாக ஊர்வலம் ஹத்ரா ஊர்வலம் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில மையப்புள்ள ஐம்பத்தஞ்சு பேர் இறந்திருக்கிறாங்க எங்க போச்சு உங்க மான ரோஷம் நீங்க உண்மையாலுமே மக்களுக்காக அரசியல் கட்சி நடத்துறீங்க மக்களுடைய பாதுகாவலராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு அந்த ரோஷம் எங்க போச்சு திமுக கூட்டணி கட்சிகள் முழு அடிமைகள் என்பதை இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உணர்த்தி இருக்கிறாங்க முழு அடிமைகள் ஒரு கண்டன குரலை காணும் இதற்கு முன்னாடி யாராரோ வருவாங்க சமூக ஆர்வலர் சினிமா நடிகர்கள் யாராரோ கிளம்பி வருவாங்க இதற்கானா அதற்கான இன்னைக்கு யாருமே பேசுறீங்கன்னா அதெல்லாம் விடுங்கண்ணா இதை விட ஒரு பெரிய நிகழ்வு ஆண்டு தமிழகத்தில் நடக்கலீங்கன்னா முதலமைச்சர் ஏன் கள்ள குறிஞ்சுக்கு போகணும் ஒரே கள்ளக்குறிச்சி சென்னையிலிருந்து மூன்று மணி நேரம் பைலட் எஸ்காட் கார்ல போனா ரெண்டரை மணி நேரம் இல்ல முதலமைச்சர் வந்து கார்ல போனா சோந்து போயிருவாரு அவர் சட்டப்பேரில பேசணும்னு சொன்னாங்க போயிட்டு வாங்க அங்க போய் ஒரு நாள் தங்குங்க டிஜிபியும் சீஃப் செக்ரட்டரி கள்ளக்குறிச்சி கூட்டிட்டு போய் ரிவ்யூ மீட்டிங் அங்க நடத்துங்க கலெக்டர் ஆபீசர் ரிவியூ மீட்டிங் நடத்துங்க முதலமைச்சருடைய கேம்ப் ஆபீசர் ரெண்டு நாளை கள்ளக்குறிச்சி மாத்துங்க ஏன் செய்யலீங்கண்ணா